ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். நிறைய பேர் என்னை கேட்குறீங்க, நீங்கள் டீச்சரான்னு கேட்குறீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது பிளான்ஸை பற்றி படிச்சிருக்கீங்களான்னு கேட்குறீங்க. ஸோ நான் டீச்சரும் கிடையாது, பிளான்ஸை பற்றி படிக்கவும் கிடையாதுப்பா. ஸோ இந்த கார்டனை எப்படி ஆரம்பிச்சேங்கிறது ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் சொல்லிடுறேன். ஸோ என்னோடய பேர் வந்து சிவகாமி. அதாவது நாங்கள் 2021இல் இந்த கார்டனை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ சிம்பிளாக தான் நிறைய யூடியூப் சேனல் பார்த்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஏன் இதை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, ஸோ நாங்கள் ஒரு 20 இயர்ஸாக நான் கடை வச்சுருந்தேன். So parlour plus tailoring shop வச்சுருந்தேன், 20 வருஷமாக வச்சுருந்தேன். ஒரு 2017இல் என் பேரன் பிறந்தான். ஸோ அடிக்கடி வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. போயிட்டு போயிட்டு வரனால ஷாப்பை ஒழுங்காக ரன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இந்த கொரோனா பீரியடில் 1 இயராக அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வெளியே வரவும் முடியல, ஃப்ளைட்டெல்லாம் கிடையாது. ஸோ எங்கள் வீட்டில் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஸோ 2021இல் இங்கே வந்ததுக்கப்புறம் பொழுது போகலை, என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் கார்டன் ஆரம்பித்தது தான். ஸோ ஸ்டார்டிங்கில் கார்டனை பற்றி எந்த நாலேஜும் கிடையாது. ஸோ நிறையா சேனல்ஸை, தோட்டம் சிவா அவர் சேனலை பார்த்து தான் ஃபஸ்ட்டு காய்கறி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்டிங்லலாம் சொதப்பல் தான், சரியாக வரல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி கொஞ்சம் நல்லா தான் ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ ரோசஸ் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, வரவே மாட்டேன்ருச்சு. நானும் என்னென்னமோ செஞ்சு பார்த்தேன், எப்படி நட்டினாலும் வராத ரோஸு. ஸோ எங்கள் வீட்டில் ரோசஸ் அதை விட்டுரு, நீ ரோஸே வைக்காத அப்படின்ட்டாரு. ஸோ அப்புறம் தான் நான் அந்த சேனல் ராகுல் அண்ட் ரோசஸ் சேனலும் க்ரீன் கார்டனுங்கிற சேனலை பார்த்தேன். ஸோ அவங்க டிஃப்ரெண்ட்டாக வளர்த்தாங்க. ஸோ இங்கே இருக்கிற சேனல்ஸ் மாதிரி அரிசி கழுவுனது அந்த மாதிரியெல்லாம் கொடுக்காம அவங்க டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு அப்படி தான் நான் அந்த சேனல்ஸை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி ஓரளவுக்கு நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த கேபிஎஸில் கொஞ்சம் செடி வாங்கி ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படி தான் வளர்த்தது. ஸோ உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கலாங்கிறது தான். நான் வந்து வளர்க்கும்போது நிறைய ஃபெயிலியர் வந்துச்சு, அதெல்லாம் கரெக்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துட்டேன். ஸோ நிறைய பூவெல்லாம் என் பொண்ணுக்கு அனுப்பும்போது அவள் தான் சொன்னா, யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்கள் நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுங்கம்மா, அவங்க ஈஸியாக கற்றுக்குவாங்க அப்படின்னா. ஸோ அதில் ஆரம்பித்தது தான் அந்த ரோஸ் கார்டனு. ஸோ சின்ன சின்னதாக ஆரம்பித்து அப்புறம் இப்போது அட் அ டைமில் நிறைய செடி சேர்ந்துடுச்சு. ஸோ டிஏ ரோசஸ் எல்லாம் நீங்கள்லாம் நிறைய பேர் சொன்னதுக்கப்புறம் தான் டிஏ ரோசஸே நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி நார்மல் ரோசஸ் தான் வச்சுருந்தேன். ஸோ இது ஒரு ட்ரை தான் கொடுத்தேன், செஞ்சு பார்க்கலாமேன்னு ஆரம்பித்தது தான் அது ரோஸ் கார்டனாக இந்த அளவுக்கு மாறிடுச்சு. ஸோ இப்படி தான் என்னோடய சேனலை வளர்ந்தது. இன்னொன்று, இந்த Chinnisgarden பேர் வந்து என் பேரன் என்னை வந்து சின்னி அவ்வான்னு கூப்பிடுவான். ஸோ சின்னி அவ்வான்னா சின்ன அவ்வான்னு அர்த்தம். அதுலேருந்து வச்சது தான் அந்த Chinnisgarden. ஸோ ஒரு பேர் கூட சின்னிஸ் கார்டனாக வச்சுட்டோம். வச்சு இந்த சேனலை ஆரம்பித்தேன். ஸோ ஆரம்பித்த புதுசில் நிறைய சினிமா பாட்டு போட்டு தான் என்னோடய பூவெல்லாம் காமிச்சேன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, சினிமா பாட்டு போட்டால் காப்பிரைட் இஷ்யூஸ் வரும், சேனலை வந்து இது பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பார்த்தேன். ஸோ அப்புறம் டைரெக்டாக பேசலாங்கிறதுனால மார்ச்சுக்கு அப்புறம் தான் நான் பேசவே ஆரம்பித்தேன். 2 டேஸ்க்கு ஒன்ஸு, அப்புறம் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தேன். ஸோ ஏப்ரல்லேருந்து ரெகுலராக காலையில் ஒரு வீடியோ இப்போ போடுற மாதிரி காலையில் ஒன்று இன்ட்ரொடக்ஷன் ஒன்று சொல்லிவிடுவேன், மத்தியானம் 2 மணிக்கு போடுவேன். இப்படியே தான் போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு மே 1ஆம் தேதி சேனல் மானிட்டைஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. நம்ப முடியல, சேனல் மானிட்டைஸ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி வந்துருச்சு யூடியூப்லேருந்து. ஸோ மே 2ஆம் தேதி உங்கள் எல்லாத்துக்கும் சொல்லியிருப்பேன், என் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆயிருக்குன்னு ஒரு வீடியோ கூட நான் போட்டேன். அன்றைக்கி தான் என் பிறந்த நாள் அன்றைக்கி. ஸோ அன்றைக்கி கூட நிறைய பேர் கங்க்ராட்ஸ் பண்ணீங்க. ஸோ இன்னொன்று எனக்கு என்னென்னா, டெய்லி உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எனக்கோட பொழுதுபோக்கே இந்த செடிகள் தான். இப்போ என் பொண்ணு கூட சொல்கிறா, டெய்லி என்கிட்ட பேசுகிறத விட டெய்லி வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசுகிறீங்க, டெய்லி உங்கள் கார்டனில் தான் இருக்கீங்கங்கிற மாதிரி அவளே கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸோ எனக்கு இதுதான் நல்லா பிடிச்சிருக்கு. என் கார்டன் கூட இருக்கேன், நிறையா உங்களுக்கு சொல்லித்தரேன், உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறேன். இந்த ஜேர்னி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்படி தான்ப்பா என் ஜேர்னி ஆரம்பித்தேன். ஸோ நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, மேம் சொல்லி கொடுங்கங்கிறீங்க, சில பேர் வந்து அக்காங்கிறீங்க, சில பேர் சிஸ்டருங்கிறீங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது என்னோடய லைஃப்பில் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. I feel very proud. இந்த மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, டெய்லி இன்ட்ராக்ட் பண்ணுறது. ஸோ காலையிலேருந்து நைட் வரைக்கும் எப்படி பொழுது போகிறதே தெரிய மாட்டேங்குது. ஸோ மெயினாக வந்து எங்களுக்கு டைம் பாஸ்க்காக கார்டன் வச்சது தான். ஸோ எங்கள் வீட்டில் அவர் ஆர்மி ரிட்டையர்டு. ஸோ அவருக்கு கார்டன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் மொதல் நிறைய காய்கறி செடி தான் வச்சுருந்தோம். ஸோ கீழே இப்போ நிறைய காய்கறி செடி வச்சுருக்கோம். ஸோ ரோசஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், காய்கறி எல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு கீழே. இப்படி தான் எங்கள் லைஃப் போய்கிட்டு இருக்கு. ஸோ இனிமேல் எண்ட் ஆஃப் the life வரைக்கும் இந்த கார்டனோடு தான் எங்களுக்கு போகும். இதை விட்டுட்டு எங்கேயும் எங்களால் போகக்கூட முடியல. ஸோ என் பொண்ணு இப்போ கூட கூப்பிட்றா, வந்து இருமா, அங்கே வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு போனேன். ஸோ இந்த கார்டனை விட்டுட்டு வர முடியாதுங்கிற சூழ்நிலை தான் நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட. ஸோ இவ்வளோ சின்ன சின்ன செடியெல்லாம் வளர்த்துட்டேன், இனிமேல் வந்து இதை விட்டுட்டு என்னால் திருப்பி வந்து அங்கெல்லாம் வந்து இருக்க முடியாது. ஸோ இதுதான் இந்த செடி வந்து நம்மளை அந்த அளவுக்கு நம்மளை இது பண்ணிவிடும். உங்களுக்கு ஒரு செடியை பார்க்க பார்க்க திருப்பி வாங்கணும் வாங்கணுங்கிற மாதிரி தான் வரும். ஸோ இந்த வருஷம் கூட செடி வாங்கக்கூடாதுன்னு முடிவில் இருந்தேன். ஆனால் 40 செடி வாங்கிட்டேன். ஸோ வைக்க தான் இடம் இல்லை, அந்த அளவுக்கு கார்டன் ஃபுல்லாக ரோஸ் செடி வந்துருச்சு. ஸோ வளர்க்க தெரிகிற வரைக்கும் தான் அதோட கஷ்டம். ஒன்ஸ் வளர்க்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். ஸோ ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த ரோஸ் வளர்க்கும் போது. ஸோ ஏன்னா நிறைய கைடன்ஸ் கிடையாது. ஸோ நார்மலாக எல்லார் சேனல்ஸை பார்க்கும்போது மெயினாக சொன்னது அரிசி கழுவுனது, இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து வளர்க்கணும், பெரிய தொட்டியில் வைக்கணும், அப்படி தான் நிறைய பேர் சொல்லி சொல்லி அதை பார்த்து பார்த்து நம்மளும் அதே மாதிரி செய்யும்போது ஃபெயிலியர் தான் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்களெல்லாம் பார்க்கும்போது ப்ராப்பராக இப்படி தான் வளர்க்கணுங்கிறத நிறைய அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அது இப்படி ட்ரை பண்ணலாமேன்னு வந்தது தான் ஆட்டோமேட்டிக்காக அதுதான் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு தான் நான் கரெக்டாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வளர்ந்துடும். ஸோ நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ரோசஸ் வளர்க்குறது ஒன்றும் கஷ்டம் கிடையாதுப்பா, ஈஸி தான். பட் ஆனால் பேசிக் நமக்கு தெரிஞ்சிடணும். சிலதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக வளர்த்துடலாம். ஸோ நான் வந்து எந்த ஒரு பிளான்ஸை பற்றின ஒரு பிஹெச்டியோ எதுவுமே நான் பண்ணலை. நார்மலாக உங்களை மாதிரி நார்மலாக இருந்தது தான் இருந்து நான் வந்து சேனல்ஸை பார்த்து கற்றுக்கிட்டது தான். ஸோ நீங்கள் என்னை என்கிட்டது கற்றுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு நீங்கள் 4 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கலாம், இந்த மெத்தட் இதுதான்ப்பா, இப்படி தான் வளர்க்கணும் அப்படின்னு. ஸோ அவங்க நிறைய இந்த சிண்டர் மீடியா, கொக்கோபிட் மீடியா, நிறைய மீடியாஸில் வெரைட்டியாஸாக ட்ரை பண்ணுறாங்க. ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் சின்ன சின்னதாக ஆரம்பித்தேன். ஸோ என்னைய பார்த்து நிறைய பேர் இப்போ சிண்டரில் கூட வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சிண்டர்னால் என்னன்னு கூட தெரியாமல் இருந்துச்சுங்க. இப்போ எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருச்சு, சிண்டர்னால் என்ன, எப்படி வளர்க்கணும், கொக்கோபீட்னா என்ன, எப்படி வளர்க்கணும்னு எல்லா நாலேஜஸும் நிறைய பேருக்கு இப்போ ஸ்டார்டிங்லேருந்து என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. நிறைய பேர் வளர்க்குறீங்க. புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு தான் அது கன்ஃபியூஷனாக இருக்கும். போக போக உங்களுக்கும் பழகிரும். அப்புறம் ரோஸ் வளர்க்குறது ஒரு கஷ்டமே இல்லாமல் போயிடும். எல்லா செடியும் வளர்க்குற மாதிரி தான் ரோஸ் செடி. ஸோ ரோஸுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை கொடுத்தா போதும். பிடிக்காததெல்லாம் அதை கொடுத்து நம்மளும் அதாவது நர்சரியில் அழகாக வளர்த்து கொடுக்குற செடியை நம்ம வீட்டில் கொண்டு வந்துட்டு ஏதோ ஒன்று நம்ம கொடுக்குறோம் தெரியாமல் கொடுத்து அந்த செடி வீணாக போயிடுது. ஸோ ப்ராப்பர் கேர் கொடுத்து கரெக்டாக அதை எப்படி வளர்க்கணும்னு தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ இதுதான்ப்பா என்னோடய ஜேர்னி. இப்படி தான் நான் வந்து கார்டனை ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி இந்த அளவுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ டிஏ ரோசஸ் எல்லாம், கொடி ரோசஸ் எல்லாம் இன்னுமே வந்து இந்த வருஷம் நிறைய வந்து செட்டப் பண்ணலான் இருக்கேன். இன்னொன்று எங்கள் வீட்டில் எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க, இது இல்லைன்னு சொல்லவும் மாட்டாங்க. ஸோ அது ஒன்று இருக்குது. அதாவது நிறையா இந்த மாதிரி ரோஸ் சம்மந்தப்பட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் காஸ்ட்லியாக இருந்தாலும் அது இல்லைங்கிறது மட்டும் சொல்லவே மாட்டாங்க. எது வேணாலும் வாங்கிக்கோன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அது ஒன்று இருக்குது. அதை எதுனாலும் நான் வாங்கி நான் வந்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ சப்போஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு வாங்க முடியல, செய்ய முடியலன்னா அதுவும் ஒரு கஷ்டம் தான், நம்மளால் செய்ய முடியாது.
அதுவும் நம்ம பார்த்துக்கிறணும். ஸோ அதனால தான் சிம்பிளாக வளர்க்குறதுக்கும் சில பேர்த்துக்கு சாயிலில் வளர்க்குறது நான் சொல்லித்தரேன். நிறைய பேர் நீங்கள் காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் போட்டு வளர்க்குறீங்க, எங்களால் முடியாதுன்னு சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சிம்பிளாக ஆர்கானிக்காக எப்படி வளர்க்கணும் கூட சிலது சொல்லித்தரேன். ஆனால் மக்காத பொருளை கொடுத்தீங்க தான் வீணாக போயிடும் செடி. ஸோ அதே மாதிரி இந்த திராட்சை ஒன்று கீழேருந்து வருது. இது கார்டன் வச்ச போது நாங்கள் கீழே வச்ச செடி இது ஒன்று தான் இப்போ மாடிக்கு ஏற்றுறோம் நாங்கள். மிச்சம் எல்லா செடியும் கீழே கொண்டு போய் வச்சிட்டோம். ஸோ ரோசஸ் நிறையா இருக்கிறனால வேறு செடி எங்களால் வைக்க முடியல. இந்த ஒரு கொடி மட்டும் கீழே வைக்க, கீழே படறதுக்கு ஸ்பேஸ் இல்லாதனால இது ஒன்றை மட்டும் மாடிக்கு நாங்கள் கொண்டு வரோம். ஸோ கிரேப்ஸும் கீழே கொஞ்சோண்டு இடம் இருக்கும், அதில் எல்லா பழச்செடியும் நாங்கள் வச்சுருக்கோம். அது ஒரு நாள் நான் காட்டுறேன். ஸோ பப்பாளி இருக்குது, கொய்யா இருக்குது, அத்தி இருக்குது, சப்போட்டா எல்லாமே இருக்குது. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லா செடியும் நாங்கள் கீழே தரையில் வச்சுருக்கோம். கொடி காய்கறி பீர்க்கங்காய் மட்டும் இந்த வருஷம் போட்டிருக்கோம். அதுவும் எப்பயுமே மாடிக்கு தான் ஏற்றுவோம். இந்த வருஷம் மாடிக்கு ஏற்ற ஸ்பேஸ் இல்லாதனால அது கீழே தான் நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்படி தான் எங்களோட கார்டன் பொழுதுபோக்கு போய்கிட்டு இருக்குப்பா. ஸோ நீங்களும் இதே மாதிரி கார்டனை ஒன்று கற்றுக்கிட்டு வச்சிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும், மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கும். ரெண்டாவது கார்டன் மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. வேறு எந்த பொழுதுபோக்கும் இப்படி இருக்காது. கார்டன் வச்சிட்டிங்கனால ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டைம் பாஸும் ஆகிடும். ரெண்டாவது மைண்ட் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். வேறு எதை பற்றியும் நம்ம திங்க் பண்ண மாட்டோம். லைஃப்பில் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இந்த கார்டனை, இந்த ரோஸ் செடியை பார்த்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே போயிடும். ஸோ நீங்களும் வளங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, நான் அப்போக்கப்போ உங்களுக்கு சொல்லியும் கொடுக்குறேன் டீட்டெயில்டாக. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம் எப்படியெல்லாம் வளர்க்கலாம். நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க, நாளைக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். பாருங்கள், இந்த ரோஸு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, கொத்து கொத்தாக பூ பூக்குது. Thank you friends.